எப்படி சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததோ அதே மாதிரி தான் திங்கட்கிழமை வரக்கூடிய சோமவார பிரதோஷமும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சோமன் என்றால் சந்திர தேவரை குறிக்கின்றது. சந்திர பிறையை தன் தலையில் சூடியவர் சிவபெருமான். வரும் நவம்பர் 17ஆம் தேதி இரண்டு சிறப்பு வாய்ந்த நாட்கள் வருகின்றது. கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி திங்கட்கிழமை அன்று பிரதோஷம் வருகின்றது. புராணங்களின்படி திருப்பாற்கடலை கடையும் பொழுது அதில் ஆலகால விஷம் வருகின்றது. அதனை உண்டு உலக உயிர்கள் அனைத்தையும் காத்து அருள்கின்றார் சிவபெருமான். அதனால் அனைத்து தேவர்களும் அரக்கர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் சிவபெருமானை போற்றி வணங்குகின்றனர். அதில் மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் நந்தியம்பெருமானின் இரு கொம்புகளுக்கிடையே ஆனந்த தாண்டவம் ஆடிய நேரமே பிரதோஷ நேரமாக குறிப்பிடப்படுகின்றது. அந்த நேரத்தில் தேவர்கள் அசுரர்கள் கேட்ட வரங்களை வாரி வழங்குகின்றார் சிவபெருமான். அதே மாதிரி அந்த நேரத்தில் அவரை நாமும் வணங்கினோமானால் நாம் கேட்கும் வரங்களையும் அருள்வார். நம் மனக்குழப்பங்களை தீர்த்து வைப்பார் சிவபெருமான். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பே சிவம்.